கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழில்பேட்டையில் 200க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இயங்கி வருகிறது. இந்நிலையில் கும்மிடிப்பூண்டி காவல் நிலையம் பின்புறம் உள்ள சிஎன்ஜி கேஸ் நிலையத்தில் இருந்து இன்று காலை வழக்கம் போல் கேஸ் நிரப்பிக் கொண்டு வந்த வாகனம் கும்மிடிப்பூண்டி சிப்காட் நுழைவாயில் அருகே வந்தபோது சாலையில் போடப்பட்டுள்ள வேகத்தடையில் ஏறி இறங்கும் போது திடீரென வாயு கசிவு ஏற்பட்டுள்ளது. இதை அறிந்த ஓட்டுநர் உடனடியாக வாகனத்தை சாலையோரம் நிறுத்தி சரி செய்யும் பணியில் ஈடுபட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த சிப்காட் போலீசார் சிப்காட் பகுதிக்கு செல்லும் வாகனங்கள் மற்றும் தொழிலாளர்களை திருப்பிச் செல்லுமாறு எச்சரிக்கை விடுத்தனர். இதனால் வாகனங்களும் வாகன ஓட்டிகளும் அரை மணி நேரம் சிப்காட் நுழைவாயிலுக்குள் செல்ல முடியாமல் தவித்தனர். தீயணைப்புத்துறை வீரர்கள் மற்றும் சிஎன்ஜி நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அந்த கசிவை உடனடியாக சரி செய்து மீண்டும் நிரப்பும் இடத்திற்கு அந்த வாகனத்தை கொண்டு சென்றனர். இந்த சம்பவம் கும்மிடிப்பூண்டி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள எரிவாயு நிரப்பும் தொழிற்சாலை பணியாளர்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது.